மேஷம் மேஷ ராசிக்காரர்களே, இந்த காணொளி உங்களுக்கு சாதாரணமாக வந்தது கிடையாது. காரணம் என்னன்னா, மிகப்பெரிய அளவில் கடந்த 3-4 மாதங்களாக உள்ளுக்குள்ள ஒரு போராட்டத்தை நீங்க நடத்திக்கிட்டு இருக்கிறீங்க. வெளியில் எல்லாமே அமைதியாக இருப்பது போல தோன்றலாம். ஆனா உள்ளுக்குள்ள ஒரு கேள்வி உங்களை தினமும் தட்டி எழுப்பிக்கிட்டே இருக்கு. நான் இவ்வளவு முயற்சி செய்கிறேன், ஆனாலுமே என்னுடைய வாழ்க்கை இன்னும் நிலையாகவில்லையே, என்னுடைய நேரம் எப்போதுதான் ஆரம்பிக்க போகிறது? சில நேரங்களில் கோபம் வருகின்றது, சில நேரங்களில் விரக்தி நிலைக்கு நீங்க சென்று விடுகின்றீர்கள், சில நேரங்களில் எல்லாவற்றையும் விட்டுட்டு எங்கேயாவது போயிடலாம் அப்படின்ற ஒரு எண்ணமும் உங்களுக்கு தோன்றுகிறது. ஆனால் ஒரு விஷயம் மட்டும் தெளிவு, உள்ளுக்குள்ள ஒரு மாபெரும் காட்டு தீ எரிந்து கொண்டிருக்கின்றது. நான் சாதிக்க வேண்டும் என்ற உறுதி தினமும் உங்கள் மனதில் எழுகிறது. அந்த அக்னி சுடருக்கான மாதம்தான் இந்த பிப்ரவரி மாதம். மிகப்பெரிய அளவில் திருப்பு முனையாக அமையப் போகுது. இப்பொழுது நான் சொல்ல போகும் ஒரு விஷயம் உங்களுக்கு அதிர்ச்சியாக இருக்கும். பிப்ரவரி முடியும் பொழுது நீங்கள் உங்களுக்குள்ளேயே சொல்வீர்கள், இந்த மாதம்தான் என்னை மாற்ற ஆரம்பித்தது. ஏன் அப்படி நடக்கும்? என்னதான் மாற்றம் வரும்? அதற்கான ஒரு முக்கியமான ரகசியம் இந்த காணொளியின் இறுதி 2 நிமிடங்களில் உள்ளது. ஆகவே இதை முழுவதுமாக பார்த்து பயன்பெறுங்கள். பிப்ரவரி மாதத்துல தமிழ் வாக்கிய பஞ்சாங்கப்படி மேஷ ராசிக்கு கிரகநிலை மிகவும் தீவிரமாக உள்ளது. உங்களுடைய ராசி அதிபதியான செவ்வாய் உங்களுக்குள் செயல், துணிவு, தீப்பொறி ஆகியவற்றை அதிகரிக்கின்றது. சனி என்ன செய்ய போகுதுன்னா பொறுமையை சோதிக்கும், அவசரப்படாமல் இருக்க கற்றுக் கொடுக்கும். குரு மெதுவாக உங்களுக்கு தேவையான அனைத்து வரங்களையும் ஒவ்வொன்றாக தந்தே தீரும். இந்த 3 சக்திகளும் சேர்ந்து உங்களுடைய வாழ்க்கையை முதிர்ச்சி பெற வேண்டிய நிலைக்கு தள்ளுகின்றது. அதனாலதான் இந்த மாதம் நீங்கள் அமைதியாக இருக்க முடியாது. உள்ளுக்குள்ள ஏதோ ஒரு பெரிய மாற்றம் வரப்போகின்றது என்ற உணர்வு தோன்றிக்கிட்டே இருக்கும். சில விஷயங்கள் தாமதமாகும், சிலர் உங்களுடைய பொறுமையை சோதிப்பார்கள், சில சூழ்நிலைகள் உங்களை யோசிக்க வைக்கும். ஆனால் இவையெல்லாம் தடையல்ல, இது உங்களை வலிமைப்படுத்தக்கூடிய காலம். இந்த பிப்ரவரி மாதம் உங்களை சோதிப்பதற்காக அல்ல, உங்களை தயார் செய்ய போகின்றது. மேஷ ராசிக்காரர்களே, இந்த மாதத்துல ஒரு முக்கியமான சூழ்நிலை உங்கள் வாழ்க்கையில் வரும். அந்த நேரத்துல நீங்கள்தான் சரி என்று தெளிவாக இருக்கும். உங்கள் நிலைப்பாடு தவறல்ல, உங்கள் கருத்து உண்மைதான். ஆனால் அதே நேரத்துல மன்னிப்பு கேட்க வேண்டிய சூழ்நிலைகளும் உருவாகும். இதுதான் இந்த மாதத்தின் முதல் அதிர்ச்சி. நான் ஏன் மன்னிப்பு கேட்கணும், நான் எந்த தவறுமே செய்யவில்லையே அப்படின்ற ஒரு கேள்வி மனதில் எழும். நீங்க சுயமரியாதையை காப்பாற்ற விரும்பினால் உறவு பாதிக்கப்படும். உறவை காப்பாற்ற நினைத்தால் உங்களுடைய சுயமரியாதையை கொஞ்சம் தள்ளி வைக்க வேண்டும். இந்த மாதம் நான் தான் சரின்னு பிடிவாதம் பிடிக்கக்கூடிய காலம் அல்ல. ஏனென்றால் March மாதத்துல அதே நபர் உங்களுக்கு எதிர்பாராத ஆதரவாக நிற்கப் போகிறார். இப்போது நீங்கள் அமைதியாக எடுத்த முடிவு அடுத்த மாதத்தில் பலன் தரும். பிப்ரவரி உங்களுக்கு தாழ்மை கற்றுக் கொடுக்கும் மாதம். சில நேரங்களில் தலையை குனிவது தோல்வி அல்ல, அது மாபெரும் வெற்றிக்கான முதல் படி. மேஷம்னாலே அக்னிக்கு சமம். அதனால் பிப்ரவரி மாதத்துல உங்களுடைய மன ஆற்றல் அதிகமாக இருக்கும். சிறிய தாமதத்தை கூட உங்களால் பொறுத்து கொள்ளவே முடியாது. மெதுவாக செயல்படுகிறவர்களை பார்த்தாலே எரிச்சல் உண்டாகும். தேவையில்லாத வாக்குவாதங்கள் உண்டாக வாய்ப்பிருக்கின்றது. ஆனால் கவனமா கேளுங்கள், இது உங்களுடைய பலவீனம் கிடையாது. இது உங்களிடம் உள்ள அதிகமான ஆற்றல். அந்த ஆற்றலை சரியாக பயன்படுத்தவில்லை என்றால் அது கோபமாக வெளிப்படும். தமிழ் வாக்கிய பஞ்சாங்கப்படி இது உங்களுக்குள் இருக்கக்கூடிய பலத்தை சேர்க்கக்கூடிய காலம். இந்த மாதம் உங்கள் எதிர்வினைகளை கட்டுப்படுத்தினால் March மாதத்தில் உங்கள் செயல்களுக்கு இரட்டிப்பு பலன் கிடைக்கும். கோபம் வந்தவுடனே பதில் சொல்ல வேண்டாம். ஒரு நிமிடம் அமைதியாக இருங்கள். அமைதி இந்த மாதத்தில் உங்கள் மிகப்பெரிய ஆயுதம். நினைவில் கொள்ளுங்கள். இந்த பிப்ரவரி மாதம் உங்களுடைய வேகத்தை மெதுவாக கட்டுப்படுத்த உங்களுக்கு கற்றுக் கொடுக்கும். அந்த கட்டுப்பாடே அடுத்த மாதத்தில் மாபெரும் வெற்றியாக மாறும். கவனமாக கேளுங்கள். பிப்ரவரி மாதத்துல உடனடி பணவரவு அதிகமாக இருக்காது. சில தொகைகள் தாமதமாகலாம், சில வாய்ப்புகள் தள்ளி போடப்படலாம், எதிர்பாராத உயர்வு உடனே வராமல் இருக்கலாம். இதனால் மனதில் ஏமாற்றம் வரலாம். ஆனால் இந்த மாதத்தில் நீங்கள் எடுக்கும் ஒரு சிறிய முடிவு 2026இன் இரண்டாம் பாதையை மாற்றும். அவசரப்பட்டு வேலையை மாற்ற நினைக்காதீர்கள். சோர்வாகி தொழிலை மூட நினைக்காதீர்கள். இது விட்டுட்டு ஓடக்கூடிய காலமல்ல, இது கவனித்து திட்டமிட வேண்டிய காலம். ஏனென்றால் ஏப்ரல் முதல் ஜூன் வரை எதிர்பாராத பண ஓட்டம் உருவாகப் போகின்றது. அந்த வரவு பிப்ரவரியில் நீங்கள் காட்டிய பொறுமைக்கான பலன். நினைவில் கொள்ளுங்கள், இந்த மாதம் வெற்றியை தராது, ஆனால் வெற்றிக்கான அடித்தளத்தை நிச்சயமாக போடும். அடித்தளம் ஆழமாகவும் வலுவாகவும் இருந்தால் அதன் மேல் நீங்க கோட்டையை கட்டலாம். இந்த பிப்ரவரி மாதத்துல உங்களுக்கு மிகவும் நெருக்கமான ஒருவரால் சிறிய ஏமாற்றம் ஏற்படலாம். அவர் காதல் துணையாக இருக்கலாம், நெருங்கிய நண்பராக இருக்கலாம், குடும்பத்தில் ஒருவராகவும் இருக்கலாம். அந்த நபர் கூறிய ஒரு வார்த்தை உங்களை பாதித்திருக்கலாம். அவர் எடுத்த ஒரு முடிவு உங்களை மன உளைச்சலுக்கு ஆளாக்கியிருக்கும். அந்த நொடியில் ஏன் இப்படி செய்தார் என்ற கேள்வி உங்களுக்குள் எழும். ஆனால் கவனமாக கேளுங்கள், அது துரோகம் அல்ல, அது உண்மை வெளிப்படக்கூடிய தருணம். இந்த மாதத்துல யார் தற்காலிகம், யார் நிரந்தரமாக நம்முடன் இருப்பார்கள் என்ற தெளிவு மிகப்பெரிய அளவுல உங்களுக்குள் பிறக்கும். சிலர் தூரமாகலாம், சிலர் இன்னும் நெருக்கமாகலாம். அந்த நேரத்துல உங்களின் நெஞ்சில் வலி இருக்கும். ஆனால் 2 மாதங்கள் கழித்து அதே விஷயத்தை நினைத்து பார்க்கும் பொழுது மிகப்பெரிய அளவுல உங்களுக்குள் நிம்மதி இருக்கும். ஏனென்றால் தெளிவு தரக்கூடிய இழப்பு குழப்பத்தில் இருக்கக்கூடிய உறவை விட ஒரு படி மேல். இந்த பிப்ரவரி மாதம் உங்களை சுற்றியும் உங்களுடைய வாழ்க்கையிலையும் உண்மையானவர்களை மட்டுமே தான் உங்களுடன் வைத்திருக்கும். காரணம் என்னன்னா, உங்களுக்குள் இருக்கக்கூடிய ஆற்றல் அதிகரிக்கக்கூடிய காலம்தான் இது. செய்தே ஆக வேண்டும் என்ற உந்துதல் உங்களுக்குள் இருக்கும். ஒரே நேரத்துல பல விஷயங்களை தொடங்க நினைப்பீர்கள். ஆனால் அப்பேற்பட்ட அதிகமான ஆற்றலுக்கு சமநிலை இல்லையெனில் உடலில் சோர்வு உருவாகும், உடல் சூடு அதிகரிக்கலாம், தலைவலி தோன்றலாம், தூக்கத்தில் குறைவு இருக்கலாம். இது பெரிய பிரச்சனை அல்ல. ஆனால் கவனிக்காம விட்டுட்டீங்கன்னா மார்ச் மாதத்தில் வரக்கூடிய வாய்ப்பை நீங்கள் முழுமையாக பயன்படுத்த முடியாது. அதனால் இந்த மாதம் உடலை புறக்கணிக்காதீர்கள். அதிகமாக தண்ணீர் குடியுங்கள். இரவு நேரத்தில் கடந்த காலத்தை பற்றி யோசித்து நேரத்தை கடக்காமல் உறங்க முயற்சியுங்கள். செவ்வாய்க்கிழமையில் அமைதியாக பிரார்த்தனை செய்யுங்கள். உடலும் மனதும் தயாராக இருந்தால்தான் அடுத்த மாத வெற்றியை தாங்க முடியும். இந்த பிப்ரவரி மாதம் உங்கள் உடலையும் மனதையும் ஒரு பெரிய முன்னேற்றத்திற்காக தயார்படுத்துகிறது. இந்த மாதத்தில் உங்கள் வாழ்க்கையில் ஒரு எதிர்பாராத பொறுப்பு வரும். அது வேலை தொடர்பானதாக இருக்கலாம், குடும்பத்தில் ஒரு முடிவாக இருக்கலாம், அல்லது சமுதாயத்தில் ஒரு நிலைப்பாடாக இருக்கலாம். அந்த நேரத்தில் அனைவரும் உங்களை நோக்கி பார்ப்பார்கள். இவர் என்ன முடிவெடுக்கப் போகிறார் என்று நினைப்பார்கள். அந்த தருணம் சாதாரணம் போல தோன்றலாம், ஆனால் அது முக்கியமான தருணம். அந்த நேரத்தில் நீங்க அமைதியாக பின் வாங்கினால் அந்த வாய்ப்பு மற்றொருவரிடம் போய்விடும். ஒரு படி முன்னேறினால் அது உங்கள் மதிப்பை உயர்த்தும். பிரபஞ்சம் ஒரு தடவை தான் கதவை திறக்கும். திறந்த உடனேயே மேஷம்தான் முதலில் நுழைய வேண்டும். இந்த மாதத்துல உங்களை நிரூபிக்க காலமே ஒரு அழைப்பை விடுக்கும். அது சத்தமாக வராது, அமைதியாக வரும். ஆனால் அதை உணர்ந்து நீங்க துணிவாக நின்றால் அடுத்த கட்டத்திற்கு நிச்சயமாக நகர முடியும். உங்களுடைய தலைமை திறனை சோதிக்கும் நேரம் இது. துணிவாக இருந்தால் மார்ச் மாதத்தில் அதற்கான பலன் தெரியும். இப்போது முக்கியமான கேள்வி, பிப்ரவரி மாதம் இவ்வளவு சோதித்த பிறகு மார்ச் மாதத்தில் என்ன நடக்கும்? கவனமாக கேளுங்கள். பிப்ரவரியில் நீங்கள் பொறுமையை கற்றுக்கொண்டால் மார்ச் மாதத்தில் வேகம் இரட்டிப்பாகும். இப்போது நீங்கள் அமைதியாக எடுத்த முடிவுகள் அப்போது பலன் தர ஆரம்பிக்கும். உங்களை கவனிக்காதவர்கள் கூட உங்களை கவனிக்க ஆரம்பிப்பார்கள். வேலை பார்க்கக்கூடிய இடத்தில் மதிப்பு உயரும். புதிய வாய்ப்பு கதவை தட்டும். முன்னேற்றத்தின் அறிகுறி தெளிவாக தெரியும். பிப்ரவரி மாத நடத்தை அடுத்த 6 மாதத்தை தீர்மானிக்கும். அதனால்தான் இந்த மாதத்தை சாதாரணமாக எடுத்து கொள்ளாதீர்கள் என்று சொன்னேன். இது மெதுவான காலம் போல தோன்றலாம், ஆனால் உண்மையில் இது பாய்வதற்கு முன் எடுக்கப்படும் வேங்கையின் பின்னடைவு. வேட்டையாடும் வேங்கை தன்னுடைய இரையை அடைவதற்கு முன் முதலில் பின்வாங்கும், பிறகுதான் பாயும். இந்த பிப்ரவரி உங்களை பின்னுக்கு இழுத்து மார்ச் மாதத்தில் முன்னே தள்ளும். இந்த காலகட்டத்துல நீங்க செய்ய வேண்டியது ஒன்னே ஒண்ணு மட்டும்தான். செவ்வாய்க்கிழமையில சிவபெருமானுடைய ஆலயத்தை நோக்கி செல்லுங்கள். அப்படி இல்லைன்னா முருகனுடைய ஆலயத்திற்கு சென்று வாருங்கள். 9 நிமிடம் அமைதியான தியானம். மிகப்பெரிய அளவுல மனதில் சொல்லுங்கள், என்னுடைய கோபம் குறையட்டும், என்னுடைய வழி தெளிவாகட்டும். நிச்சயமாக உங்களின் வாழ்க்கை மாறியே தீரும். இந்த பிப்ரவரி மாதம் உங்களை உடனே பணக்காரராக்காது, உங்களை உடனே புகழ் பெற்றவராக்காது. ஆனால் உங்களை தயாரான மனிதனாக மாற்றி பணத்தையும் புகழையும் அடையக்கூடிய வழியை காட்டும். தயாரான தலைவனை இயற்கை தாமதப்படுத்தலாம், ஆனால் ஒரு பொழுதும் மறுக்காது. இந்த காணொலியை நீங்கள் முடிவு வரை பார்த்திருந்தால் அதுவே அதற்கான சாட்சி. நீங்க தயார் நிலையில் இருக்கிறீர்கள் என்றால் கமெண்டில் நான் தயார் என்று எழுதுங்கள். நல்லதே நடக்கும், நம்பிக்கையோடு இருங்கள். அடுத்த காணொளியில் விரைவில் சந்திப்போம். மேஷ ராசியை பத்தி நீங்க தொடர்ந்து தெரிஞ்சுக்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நமச்சிவாய வாழ்க, நாதந்தாள் வாழ்க, இமை பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. நன்றி.